Hi hello friends, welcome to TN Rusi samaiyal. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்பவும் டேஸ்டியான சூப்பரான கருணைக்கிழங்கு காரக்குழம்பு தான் செய்ய போகிறோம். இதில் நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லக்கூடியதை நீங்கள் கடைபிடிச்சா போதும், அந்த அரிப்பு தன்மையெல்லாம் இல்லாமல் ரொம்ப டேஸ்டியாக செஞ்சிடலாம். முக்கியமாக நம்ம 2 முறையை வந்து கண்டிப்பாக செய்யணும். இந்த மாதிரி தொலி உரிச்சிட்டு காயை கட் பண்ணிவிட்டு புளி கரைச்சலில் வச்சிடணும் அரை மணி நேரத்திற்கு. ஒருவேளை நீங்கள் தொலி உரிக்காமல் அப்படியே வேக வைக்கிறதா இருந்தாலும் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி புளி கரைச்சலில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வேக வைங்க. கண்டிப்பாக அரிப்புத்தன்மை இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி தொலி உரிச்சிட்டு கட் பண்ணி ஆட் பண்ணுறதா இருந்தால் கையில் ஆயில் தடவிட்டு அதுக்கப்புறம் மேல் தொலியை வந்து சீவிக்கோங்க. இல்லைன்னா கையில் வந்து அரிப்புத்தன்மை வந்துடும். ஒரு கடாயில் கருணைக்கிழங்கு மூங்குற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வேகணும். அதுவாக மேஷ் ஆகக்கூடாது. நம்ம கையால் உடைச்சி விட்டோம்னா மேஷ் ஆகணும். அந்த அளவுக்கு கருணைக்கிழங்கை வேக வைக்க வேணும். இது வந்து ரெண்டாவது டிப்ஸ். இந்த மாதிரி நல்லா வேக வச்சாலும் அரிப்புத்தன்மை இருக்காது சுத்தமாகவே. பாருங்கள், அழுத்தி காமிக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ உடனே தண்ணியிலேருந்து எடுத்துட்டு நல்லா வடிகட்டிட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு கடாயில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் வந்து கரெக்டாக இருக்கும். நல்லெண்ணெயில் நீங்கள் செய்யக்குள்ள டேஸ்ட் நல்லாயிருக்கும் காரக்குழம்பு. 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே சீரகம் 1/2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணக்குள்ள ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா டக்குன்னு கருகிடும். ஒரு 15லேருந்து 20 பூண்டை தொலி உரிச்சிட்டு இடித்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியேவும் ஆட் பண்ணிக்கலாம், இடிச்சும் ஆட் பண்ணிக்கலாம். இடித்து ஆட் பண்ணக்குள்ள இன்னுமே ஃப்ளேவராக டேஸ்ட்டாக இருக்கும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்படி உடச்சி விட்டு ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா வந்து ஆயிலில் நம்ம போட்டோம்னா வெடிக்கும். 2 வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ 1 கப் சின்ன வெங்காயத்தை தோலி உரிச்சிட்டு இடித்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை கட் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயத்தில் டேஸ்ட் நல்லாயிருக்கும் காரக்குழம்பு. இப்போ ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக நல்லா வணங்கி வரணும். வெங்காயம் சீக்கிரமாக வணங்கி வரணும்னா கொஞ்சம் போல் நைஸ் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவுக்கு சால்ட். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. காரக்குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ ஆட் பண்ணிட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம 1 கப் வெங்காயம் எடுத்துருந்தோம் இல்லைங்களா, இப்போ 1.5 கப் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த தக்காளி வந்து நல்லா முழுமையாக வணங்கி வரணும். கொஞ்சம் கூட அந்த முழு தக்காளி வந்து இருக்கக்கூடாது. கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழையை ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும்.
நல்லா வணங்கட்டும். பாருங்கள், நல்லா வணங்கி அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. அந்த தக்காளியெல்லாம் நல்லா மேஷ் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு நாம் தக்காளியை வணக்கி எடுத்துக்கணும். இப்போது இதில் வந்து நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். கலருக்காக காஷ்மீரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறோம். வேண்டாம்னா நீங்கள் நார்மல் மிளகாய் தூளை ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க, உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி. 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. அந்த பச்சை வாசனைலாம் வந்து முழுமையாக போயிட்டு அந்த ஆயில் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த அளவு வணக்கிக்கோங்க. இப்போ 1/4 கப் புளியை நல்லா தண்ணியில் ஆட் பண்ணி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நல்லா அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அந்த புளி கரைசலை நல்லா எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு அந்த புளி கரைசலை பிழிஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. புளி கரைசலை நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு உங்களுக்கு குழம்பு கெட்டியாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொஞ்சம் தண்ணி போல் வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் சேர்த்தியே தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஒரு மீடியமான அளவுக்கு குழம்ப வந்து ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாம். குழம்பு வந்து நல்லாவே திக்காக இருக்குது. இப்போ இதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். 1/2 கப்பில் இருந்து 3/4 கப் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கருணைக்கிழங்கு வந்து நம்ம வீக்லி ஒன் டைம் கண்டிப்பாக எடுத்து, முக்கியமாக அந்த மூலம் அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த காயை அதிக அதிகம் எடுத்துக்கிட்டால் அவ்வளோ நல்லது. இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு பாருங்கள். ஆயிலெலாம் வந்து நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இதுக்கு மேலே நம்ம தேங்காய் அரைச்சும் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காவை அப்படியும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா ஃபில்டர் பண்ணிவிட்டு தேங்காய் பாலாகவும் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம அதெல்லாம் செய்யலை, அப்படியே சிம்பிளாக செய்ய போகிறோம். ஒரு லைட்டான ஸ்வீட் கொடுக்கணும். அதுக்கு ஒரு துண்டு அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. அதிகமாக ஆட் பண்ண வேண்டாம். அதிகமாக ஆட் பண்ணாங்கன்னா குழம்பு வந்து ரொம்ப ஸ்வீட் ஆகிடும். ரொம்ப மைல்டாக இருக்கணும். இப்போ எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு ஆற வச்சுருந்த அந்த கிழங்கை வந்து ஆட் பண்ணிடலாம். கருணைக்கிழங்கு கிழங்கு ஆட் பண்ணிட்டு அதிக நேரம் குக் பண்ணக்கூடாது. ஏன்னா கிழங்கு வந்து நல்லாவே குழங்கிடும். சும்மா ரொம்ப லைட்டாக ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கோங்க. அந்த கருணைக்கிழங்குல நல்லாவே அந்த குழம்போட டேஸ்ட் வந்து நல்லாவே இறங்கிடும். பாருங்கள், கிழங்கெல்லாம் வந்து அடியில் போயிடுச்சுங்களா, நல்லா வெந்துருச்சு. அந்த ஜூசினஸ்லாம் கண்டிப்பாக கிழங்குலையும் இருக்கும். ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கோங்க.
இப்போது இதில் வந்து நம்ம இன்னும் போல் தாளிப்பு ஆட் பண்ணிக்கணும். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனலாக உப்பு காரம் இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு இல்லைனா கொஞ்சம் போல் ஆட் பண்ணி கூட கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போது இதுக்கு நம்ம தாளிப்பு ஆட் பண்ணிடலாம். ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி நல்லாவே ஆயிலில் வணக்கியிருக்கோம். இப்போ தாளிப்புக்காக மட்டும்தான் ஆட் பண்ணுறோம். ஆயில் வந்து நல்லா சூடான உடனே வெங்காய வடகம் ஆட் பண்ணிக்கோங்க. வடகம் போட்டு தாளிச்சிங்கன்னா அந்த காரக்குழம்பு அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒருவேளை வடகம் இல்லை அப்படின்னா சின்ன வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு நல்லா கோல்டன் கலரில் வணங்குற வரைக்கும் வணக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் மற்ற பொருளை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் பெருங்காயம் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளறு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். இந்த தாளிப்பு அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒருவேளை வெங்காயம் போட்டு வணக்கிறதோ இல்லை வெங்காய வடகமோ இல்லைன்னா நீங்கள் கடுகு போட்டு கூட தாளிச்சிக்கலாம். நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போது நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு சூப்பரான சுவையான கருணைக்கிழங்கு காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சாதத்தோடு வச்சு சாப்பிட சூப்பரான ஒரு காம்போவாகவும் இருக்கும். சுத்தமாகவே இந்த மொத்தத்தில் நீங்கள் செய்யக்குள்ள கருணைக்கிழங்குல அரிப்பே இருக்காது. Thank you for வாட்சிங் அண்ட் பை பாய்.